வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் அவல் ரொட்டி துண்டி வச்சு வடை டைப்பில் நம்ம ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், உள்ள சாஃப்டாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கல, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வடை செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டுங்க நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாலு ரொட்டி துண்டுகள் எடுத்திருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் நம்ம பிச்சு போட்டு பொடி செய்து எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சு பிழிஞ்சு வச்சுருக்கிற அவலை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அவலை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இது கூடவே பொடிச்ச பிரெட் துண்டுகளை சேர்த்திக்கலாம். இது கூடவே எந்த கப்பில் அவல் எடுத்துமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொட்டி துண்டு, தயிர், அவல், உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இது கூடவே வடைக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு பொடியாக நறுக்கிற இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க, அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு. சிறிதளவு பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இப்போ இப்போ வடைக்கு தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக தட்டிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் அதிகமாக தயிரோ இல்லாட்டி ரொம்ப நேரம் அவளை ஊற வச்சு ரொம்ப தண்ணியாட்டம் நம்ம பிசைஞ்சிடக்கூடாதுங்க. ஏன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும், அது மட்டும் இல்லாமல் உதிர்ந்த மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் கொஞ்சம் இறுக்கமாக நீங்கள் கெட்டியாக பிசைஞ்சிக்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பான வடை கிடச்சிரும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிருக்கான்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பிசைஞ்சு வடை தட்டி போட்டாலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பாக இந்த அவல் வடை கிடச்சிருங்க. இப்போ வடைக்கு எல்லாமே தட்டி வச்சாச்சுங்க. அப்பப்போ கொஞ்சம் கையில் லேசாக ஈரத்தை நினச்சிட்டு வடையை எடுத்து தட்டும் போது உங்களுக்கு ஒட்டாமல் நல்லபடியாக தட்டி வருங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு சுட்டு எடுக்கணும். நான் டீப் ஃப்ரை தாங்க பண்ணுறேன். இப்போ எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வடையை சுட்டு எடுக்கிறேன். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அது மட்டும் இல்லாமங்க ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக எண்ணெயில் சுட்டு எடுக்க விருப்பப்படலைன்னா நம்ம கட்லெட்கெல்லாமே தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சுட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மெத்தட்லேயும் நீங்கள் வேணால் விருப்பப்பட்டால் அப்படியும் செய்துக்கலாங்க. இந்த மாதிரி சுட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க.
பாருங்க, இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு ரெண்டு பக்கம் வடையை சுட்டு எடுத்தாச்சுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இருக்கணும். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம சுட்டு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சாஃப்டாக மொறுமொறுப்பான அவல் ரொட்டி துண்டு வச்சு வடை மெத்தேடில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.